அப்போது அவருடைய திருமேனியிலிருந்து ஒளி வீசுகின்றது. சூரியன் ஒளியில் எல்லா ஒளிகளும் அடங்கும். இதுதான் இயற்கை. ஆனால் இந்த இயற்கைக்கு மாறாக சூரியனுடைய ஒளி ராமபிரானுடைய திருமேனியின் ஒளியில் அடங்கி ஒடுங்கித்தாம். இது ஒரு பெரிய அதிசயமாகும். எம்பெருமானுடைய திருமேனி அஞ்சன மையோ மரகதமோ நீல சுடரோ மலைமேகமோ இவைகட்கு மீறிய அழகு. கங்கையில் நீராடுதல். ராமபிரான் பெரும் புண்ணிய நதியாகிய கங்கையை அடைந்தார். அந்த கங்கை கரையில் வாழுகின்ற பெருந்தவ முனிவர்கள் ராமபிரானை கண்டு தாயை கண்ட இளம் பிள்ளைகள் போல் பெரிதும் மகிழ்ந்தார்கள். தங்கள் கண்களில் பெரிதும் ஆனந்த கண்ணீரால் திருமஞ்சனம் செய்தார்கள். இன்சொல் என்ற மலர்களை சூட்டினார்கள். அழியாத அன்பு என்ற அருமையான அமுதை ஊட்டினார்கள். இதனால் ராமருக்கு வழி நடந்த வருத்தம் நீங்கியது. ராமரும் சீதையும் லட்சுமணரும் புனித கங்கையில் மூழ்கி மகிழ்ச்சி அடைந்தார்கள். கங்கை தேவி, ராகவா, உலகில் உள்ள மாந்தர்கள் என்னில் மூழ்கி தங்கள் பாவங்களை போக்கிக் கொள்வார்கள். இன்று நீ என்னில் மூழ்கியதால் என்னிடம் தங்கியிருந்த பாவங்கள் அகன்றன. நான் உய்வு பெற்றேன் என்று கூறி கை தொழுது கங்கை மகிழ்ந்தாள். முனிவர்கள் இனிய கனிகள் காய்கள் தர ராமர் உண்டு உவந்தார். குகனை சந்தித்தல். கங்கை கரையில் சிருங்கி பேரம் என்ற நகரத்தில் வாழ்பவன் குகன் என்ற வேடவ தலைவன். ஆயிரம் மரக்கலங்களுக்கு அதிபர். கரிய மேனியும் திரண்ட தோள்களும் அகன்ற மார்பும் உடையவன். இத்தனை குணமுடைய குகன் ராமனைக் கண்டு மகிழ வேண்டும் என்று எண்ணினான். பிலாக்கு மீன்கள் நெய்யில் பொரித்து மிளகுத்தூள் தூவி ஊனும் மீனும் தேனும் காவடியாக சுமந்து சுற்றார் புடைசூழ வருகின்றான். குகன் ராமபிரானை காண புறப்பட்டு வருகின்ற போது கூட்டமாக போவது நன்றன்றது என்று கூறி சுற்றத்தாரையும் வில்வாள் முதலியனவற்றை அகற்றி தவப்பள்ளியை அடைந்தார். ஆசிரமத்தின் முன் நிற்கின்ற வீரனாகிய லட்சுமணன், நீ யார், எங்கு வந்தனை என்று வினாவினார். குகன், ஐயனே, நான் வேடவ தலைவன். என் பெயர் குகன். உள்ளே இருக்கின்ற கருணாமூர்த்தியை காண வந்தேன் என்றான். லட்சுமணர் இங்கு நில் என்று கூறி உள்ளே சென்று ராமரை வணங்கி, குகன் என்ற ஒரு வேடர் தலைவன் தங்களை காண வந்திருக்கிறான். சுற்றமும் தானும் உள்ள தூயவன், தாயினும் நல்லவன், உள்ளே விடலாமா என்று கூறினார். ராமர் அவனை என்பால் அனுப்புக என்றார். லட்சுமணர் குகனுக்கு அனுமதி தந்தார். குகன் ஆசிரமத்திற்குள் சென்று பரந்தாமனை பலமுறை வணங்கினார். கண்ணீர் சொரிந்து பரிந்து, ஐயனே, மீன்களை நெய்யில் பொரித்து கொணர்ந்தேன் என்றான். ராமர் அங்குள்ள முதிர்ந்த முனிவர்களை பார்த்து புன்னகை செய்தார். குகனே, நிரம்ப மகிழ்ச்சி. நீ கொணர்ந்த உணவுகளை நான் அங்கீகரித்துக் கொண்டேன். உன் அன்பு ஆழம் காணாத அலைக்கடல் போன்றது. இங்கே இரு என்றார்.